அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாவை தான் நம்ம பார்க்க போறோம். நற்றிணையில இடம்பெற்றுள்ள வெள்ளி வீதியாரினுடைய பாடல் எண்ணிக்கை அப்படின்றதான் வினா. வெள்ளி வீதியார் நற்றிணையில எத்தனை பாடல்களை பாடியிருக்காங்க அப்படின்னு பாக்குறப்போ அந்த பாடலுக்கான எண்ணிக்கையை நான்கு தெரிவுகளா கொடுத்துருக்காங்க. அதுல எது சரியானது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் ஏ ஐந்து, ஆப்ஷன் பி இரண்டு, ஆப்ஷன் சி ஒன்று, ஆப்ஷன் டி மூன்று. இப்போ இதுல எது சரியான பதில் அப்படின்னு கொஞ்சம் நீங்க யோசிச்சிருங்க. நம்ம அதுக்கான பதிலை இப்ப பார்க்க போறோம். அப்ப வெள்ளி வீதியாரை பத்தி நம்ம விக்கிபீடியாவில தேடும்போது விக்கிபீடியா தகவலின் அடிப்படையில பாருங்க. ஆஹ் வெள்ளி வீதியார் சங்ககால பெண் புலவர்கள்ல ஒருத்தர். சங்க தொகை நூல்கள்ல பதிமூணு பாடல்கள் பாடியிருக்காங்க. மொத்தம் வெள்ளி வீதியார் பாடின பாடல்கள் எத்தனைன்னா பதிமூணு. ஆஹ் ஔவையார் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி வீதியாரை பற்றி பேசியிருக்காங்க. அப்ப அவர் பாடல் பாடினது பாடலோட எண்ணிக்கை அப்படின்னு பாக்குறப்போ அகநானூறுல இரண்டு பாடல் பாடியிருக்காங்க. குறுந்தொகையில எட்டு பாடல் பாடியிருக்காங்க. அப்ப பத்து பாடல் ஆச்சு. நற்றிணையில மூணு பாடல் பாடியிருக்காங்க. அப்ப கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நற்றிணையில வெள்ளி வீதியார் பாடிய பாடலுடைய எண்ணிக்கை யாது? நற்றிணையில இடம்பெற்றுள்ள வெள்ளி வீதியாரினுடைய பாடல்கள் எத்தனை, அதனுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. அப்ப நற்றிணையில மூணு பாடல் பாடியிருக்காங்க. ஆஹ் எழுபதாவது பாடல், முன்னூத்தி முப்பத்தி அஞ்சாவது பாடல், முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது பாடல். அப்ப கட்டாயம் இந்த பாடலை அவங்க தான் பாடினாங்களா அப்படின்னு நம்ம தேடலாம். இப்ப பாருங்க, ஆஹ் நற்றிணையில சொன்ன மாதிரி எழுபதாவது பாடல் பாருங்க, யார் பாடியிருக்காங்க அப்படின்னா கீழே இருக்கு, பாடலும் இருக்கு, பாடல் பாடிய ஆசிரியருடைய பெயரும் இருக்கு. வெள்ளி வீதியார் தான் பாடியிருக்காங்க. அதே மாதிரி முன்னூத்தி முப்பத்தஞ்சாவது பாடலும் யாரு தான் பாடியிருக்காங்கன்னா வெள்ளி வீதியார் தான் பாடியிருக்காங்க. முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது பாடலுமே வெள்ளி வீதியார் தான் பாடியிருக்காங்க. அப்ப கேட்கப்பட்ட கேள்வி நம்ம பார்ப்போம். நற்றிணையில் இடம்பெற்றுள்ள வெள்ளி வீதியார் பாடல்களின் எண்ணிக்கை யாது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு சரியான பதில் மூன்று. நன்றி.